2 லட்ச ரூபா கொடுக்கலாம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக தேர்தல் களத்திலே என்னை நிறுத்தியிருக்கிறார்கள். தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கின்ற உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்திருக்கின்ற இதயம் டாக்டர் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தேர்தலில் நான் சுயேட்சையாக போட்டியிடக்கூடிய சூழல் பதிவழிகள் எல்லாம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நான் அதன் உள்ளே இப்பொழுது செல்லவில்லை. சுயேட்சையாக நான் வேட்புமனு தாக்கல் செய்தேன். அந்த வேட்புமனுவில் 3 சின்னங்கள், சுயேட்சை சின்னங்கள் குறிப்பிட வேண்டும். இப்ப என்னன்னா, ஏகப்பட்ட பன்னீர்செல்வங்கள் அந்த வேட்புமனுல வந்துட்டாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். எத்தனை பேரு? 6. என்னை சேர்த்து 7. 7 பன்னீர்செல்வங்கள் எங்கெங்கெல்லாம் பிடிச்சு கொண்டாந்து இங்க வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டாங்க. தாய்மார்கள் வெயிலில் காத்துக் கொண்டிருக்கிறேன். நான் சுருக்கமாக பேசி முடித்து விடுகிறேன். நான் அவர்களும் நான் என்னென்ன சின்னங்கள் கேட்டேனோ அந்த சின்னங்களை அவர்கள் எழுதி தந்திருக்கிறார்கள். சின்னங்கள் ஒதுக்கப்படுகின்ற தினம் வந்தது. ஒரு சின்னத்தை 2 பேரோ அதற்கு மேலே கேட்டால் குலுக்கு சீட்டு தான் போட போறோம். இந்த என்ன சின்னம் நம்மளுக்கு ஒதுக்கப்பட்டது? நல்லா சொல்லுங்க, இன்னும் நல்லா சொல்லுங்க, கோரஸா சொல்லுங்க பாப்பா, கோரஸா சொல்லுங்க. அந்த பலாப்பழம் சின்னம் உங்களுடைய நல்ல ஆசீர்வாதத்திலும் வாழ்த்துக்களாலும் வரத்தாலும் எனக்கு குலுக்கு சீட்டில் கிடைத்தது என்பதை இங்கு பணிவோடு நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் பெரியவர்களே, தாய்மார்களே, நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் பல்வேறு பிரச்சனைகள், அதிலும் குறிப்பாக குடிநீர் பிரச்சனை தீர்க்கப்படாத பிரச்சனையாக இங்கு நீண்ட நெடிய ஆண்டாக நிலவிக் கொண்டிருக்கிறது.
இந்த குடிநீர் பிரச்சனையை எங்கெல்லாம் நீர் ஆதாரங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் ஒன்று சேர்த்து ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி முழுக்க குடிநீர் பிரச்சனை, பாதுகாக்கப்பட்ட குடிநீர் மக்களுக்கு உறுதியாக வழங்கப்படும் என்ற உறுதிமொழியை இந்த கூட்டத்தின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் நம்முடைய களிமண்குண்டு ஊராட்சியில் தம்புரெட்டி தரவை சீர் செய்து சுற்றுச்சுவர் ஏற்படுத்தி சுமார் 100 ஏக்கர் அரசாங்க நிலம் இருக்கிறது என்று கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதை மேம்படுத்தி விவசாய பாசனத்துக்கு பயன்படும் வகையில் மேம்படுத்தி தரப்படும் என்றும், களிமண்குண்டு கடற்கரையில் ஹைமாஸ் விளக்கு ஏற்படுத்தி தரப்படும் என்பதையும், புதிய தார் சாலைகள் தேவைப்படுகிற இடங்களில் புதிய தார் சாலைகளையும், தெருக்களில் சிமெண்ட் தளம் ஆகிய சாலைகளும் போட்டு தரப்படும் என்பதையும், இந்த தம்புரெட்டி தரவையை சுத்தப்படுத்தி விவசாயத்துக்கு ஒரு பகுதியாகவும், விளையாட்டு மைதானம், திருமண மண்டபம் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அது களிமண்குண்டு கடற்கரையில் ஹைமாஸ் லைட், இவை அனைத்தும் உங்களுடைய தேவையாக கோரிக்கையாக இருக்கிறது. இவை அனைத்தும் உங்களுடைய ஆசீர்வாதத்தினால் நான் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் உறுதியாக நீங்கள் வைத்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி தரப்படும்.